Viswa Talk YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு திருக்குறள் நிகழ்ச்சியில் நாம் வந்துட்டு அன்புடைமை என்ற அதிகாரத்தில் இரண்டாவது திருக்குறளை பார்க்க போகிறோம் நண்பர்களே. குறள் என்னவென்றால், அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு அப்படின்னு வள்ளுவர் சொல்றார் நண்பர்களே. இதனுடைய அர்த்தம் என்னவென்றால், மற்றவர்களிடத்தில் அன்பு செலுத்தாதவர்கள் எல்லா உடைமைகளையும் தனதாக்கிக் கொள்வார். அதாவது நல்லது எது கெட்டது எது, நம்ம எப்படி செஞ்சாலும் பரவாயில்ல, அனைத்து பொருள்களும் நம்மளுக்கு நம்மளுடைய சொந்தமாகிடணும். அனைத்து உடைமைகளும், அது பொன்னாக இருந்தாலும் பொருளாக இருந்தாலும், தான் கால் வைக்கக்கூடிய அனைத்து விதமான செயல்களிலும் தான் முன்னுக்கு வரணும். தான் ஃபஸ்ட்டு தான் நம்பர் ஒன்னாக இருக்கணும், தான் மட்டும்தான் பணக்காரனாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா, அன்பே செலுத்தாதவர்கள். அதாவது அடுத்தவரிடத்தில் அன்பு செலுத்தாதவர்கள் தான் இந்த மாதிரி நடப்பார்கள். அன்புடையார், அதாவது எந்த பிற உயிர்களிடத்திலோ அல்லது மனிதர்கள் சக மனிதர்களிடத்திலோ அன்பு செலுத்துபவராக அன்பு செலுத்துபவராக இருப்பாரே இருப்பாரேயானால் என்பும் உரியர் பிறர்க்கு, தன்னுடைய அனைத்து உடைமைகளையும் அடைத்தவர்களுக்கும் அனை அனைவருக்கும் உரிதாக்குவார். அதாவது தன் தன்னிடம் உள்ள பொருளாகட்டும், தன்னுடைய உடலால் செய்யக்கூடிய நற்செயல்களாகட்டும், உதவிகளாக உதவி உதவிகளாகட்டும், அது அனைத்து மக்களுக்கும் பயன்படியாக பயன்படக்கூடிய வகையில் நடந்து கொள்வார். தான் மட்டுமே சம்பாரிச்சிட்டு தான் மட்டுமே வாழ்ந்துட்டு போக மாட்டார். இதற்கு மிகச்சிறந்த உதாரணம் நண்பர்களே, இந்த வருடம் அக்டோபர் ஒன்பதாம் தேதி மறைந்த திரு ரட்டன் ரத்தன் டாட்டா அவர்களே இதற்கு சிறந்த உதாரணம். ஏறக்குறைய தன்னுடைய எண்பத்தி ஆறாவது வயதில் இறந்த திரு ரட்டன் ரத்தன் டாட்டா அவர்கள் one point two bill billion amounts, அதாவது இந்தியன் மணியில் நம்ம சொல்லணும்னா ஒன்பதாயிரம் கோடிகள், அதாவது நைன் ஹண்ட்ரட் க்ரோஸ் எல்லாமே தொண்டு நிறுவனம், எஜுகேஷனுக்காக, வெள்ள நிவாரணம், கோவிட் போன்ற அனைத்து விதமான நற்காரியங்களுக்காகவும் வந்துட்டு நன்கொடையாக அளித்துள்ளார் நண்பர்களே. ஒன்பதாயிரம் கோடி. இதில் பார்த்தீங்கன்னா கோவிடுக்கு மட்டும் வந்துட்டு ஏறக்குறைய ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் வந்துட்டு இந்த இப்போ நிறைய இந்த நான் இந்த தீவிரமான நமக்கெல்லாம் துன்புறுத்திய அச்சுறுத்திய அந்த கோவிடுக்கு மட்டுமே எல்லாருக்குமே அந்த கோவிடுக்கு எந்தெந்த மாதிரி மெடிசன்ஸ் தயாரிக்கணும், இல்லை நிறையா பேர் பாதிச்சிருப்பாங்க, கேஸ் சிலிண்டர்ஸ் இந்த மாதிரி அந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக ஏறக்குறைய ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் வந்துட்டு நன்கொடையாக அளித்துள்ளார் நண்பர்களே.
நம்ம நாட்டில் இருந்தும் நிறைய தொழிலதிபர்கள் நம்ம வந்து இந்தியாவில் பார்க்குறோம். எல்லாருமே வந்துட்டு தன்னை மட்டும் பார்த்து கொள்கிறார்கள். பிரம்மாண்டமான தன்னுடைய குடும்பத்திற்காக என்ன பண்ணுறார், திருமணங்கள் செய்து வைக்கின்றார். ஆனால் தன் வாழ்நாளில் திருமணமே செய்து கொள்ளாதவர் நண்பர்கள். லாஸ்ட்ல இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அவருடைய நண்பர் வந்துட்டு வெறும் முப்பத்தி ஓரே வயதான சந்தனு நாயுடு அப்படின்ற ஒரு நண்பர் தான் அவருக்கு. தன்னுடைய எண்பத்தாறு வயது மிக்க ஒருவருக்கு முப்பத்தி ஒரு வயதான நண்பர் தான் நெருங்கிய நண்பர். அவர் ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா இப்போயே முப்பத்தோரு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலெலாம் ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே வந்து அவர் ரத்தன் டாட்டா கூட வந்துட்டு நட்பாயிடுறார். அவர் எப்படி நட்பாக வர்றாருன்னு கேட்டிங்கன்னா, அதாவது இந்த நாய்கள்லாம் வந்துட்டு ரோட்டில் சுற்றி திரியிற நாயெல்லாம் வந்துட்டு பஸ் வரும்பொழுது அதுக்கு வந்துட்டு ஒரு எந்த விதமான, அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா அதனுடைய நிறங்கள் வந்துட்டு டிரைவருக்கு தெரியறதில்ல, நாயோட வந்துட்டு உடம்பு தெரியறதில்ல. அதனால் அது வந்துட்டு உடலில் வந்துட்டு ஏதாவது கொஞ்சம் கலரில் வந்து நம்ம வித்தியாசம் பண்ணாவோ இல்லை வேறு ஏதோ ஒரு பெல்ட் மாதிரி நம்ம நாய்க்கு செஞ்சாவோ அது வந்துட்டு கொஞ்சம் பிரைட்டாக தெரியும், ஆக்சிடெண்ட்டை தவிர்க்கலாம். அதாவது நாய்கள் அடி அடிப்படக்கூடியதுலேருந்து அதை காப்பாற்றலாம், ஆக்சிடென்ட்ல வந்துட்டு நாய்களை காப்பாற்றலான்றதுக்காக ஒரு ஒரு ப்ராஜெக்ட் வந்து ஒரு ப்ராஜெக்ட் வந்து ஆரம்பித்தார் சந்தனு நாயுடு. இது வந்து திரு ரத்தன் டாட்டா அவர்களுக்கு வந்து தெரிய வருது. அப்போ என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, ரத்தன் டாட்டா வந்துட்டு ஓ இந்த அளவுக்கு இந்த சின்ன வயசுலேயே இவர் வந்துட்டு ஒரு அடுத்த ஒரு அதாவது அடுத்த ஒரு உயிருக்கு சேதம் ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறாரே, அது நாயாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அது எந்த ஒரு உயிர் இந்த மாதிரி வந்து ஒரு நல்ல உள்ளம் கொண்டவராக இருக்கின்றாரே, இவரை உடனே என்ன பண்ணுறாரு, அவர் அழைக்கிறாரு. அவர் ப்ராஜெக்டுக்கு ஏற்ற ஹெல்ப்பையும் கொடுத்து செஞ்சிடுறாரு. தன்னுடைய நிறுவனத்திலையும் அவர் வந்து அந்த இளம் வயதிலேயே வந்துட்டு அவர் வந்துட்டு மேனேஜிங் டைரக்டர் ஆகிறார். அதாவது அடுத்தவருடைய கருணை குணத்தை பார்த்து அவர் வியந்த திரு ரத்தன் டாட்டா அவர்கள் சிறு வயதிலேயே ஒரு மேனேஜிங் டைரக்டர் என்ற பதவியை கூட திரு சந்தனு நாயுடு அவர்களுக்கு தருகின்றார். நீங்கள் ரத்தன் டாட்டா இறந்த உடனே பார்த்தீங்கன்னா அவருடைய சடலம் வச்சிருக்கு ஒரு நாய் உட்காந்துட்டு அழுதுட்டு நகரவே இல்லை அந்த நாய். இதை விட வந்துட்டு ஒரு பெரிய ஒரு ஒரு மனிதன் இறந்த பின்பு இதை விட வந்துட்டு ஒரு பெரிய வந்து அவர் ஒரு பெரிய எதையுமே அவர் சம்பாதிக்க முடியாது. இதை வந்துட்டு நம்ம வந்து அடுத்தவர்கள் பார்க்கும்போது இது நமக்கு வந்து மிகுந்த மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. அதாவது எந்த அளவுக்கு வந்துட்டு அடுத்த உயிர்களிடத்திலும் அன்புடையவராக இருந்தது இருந்திருந்தால் தான் வளர்த்த நாய் கூட அந்த இடத்தை விட்டு நகராமல் இருக்கின்றது. என்றுமே அவர் மக்கள் மனதில் நீங்காத இடம் இடம் பிடித்து இருப்பார் நண்பர்கள். அதனால தான் யார் ஒருவர் அன்பு அடுத்த அடுத்த உயிர்களிடத்தில் அன்பு செலுத்துகின்றாரோ அவர் நல்ல மனிதராகவும், மற்ற உயிர்களிட மற்ற உயிர்களிடத்தில் அன்பு செலுத்துகின்றவர்கள் இடை இறைவனின் படைப்பில் அற்புதமானவர்கள். அவர்கள் வந்து இறைவனுடைய படைப்பிலே வந்து அற்புதமானவர்கள். ஏன்னா தான் குடும்பத்தை பார்க்கல, தன்னை மட்டும் பார்க்கல, தான் குடும்பத்தை மட்டும் பார்க்கல, அடுத்தவர்கள் மீதும் அன்பு செலுத்துகிறாங்க பார்த்தீங்களா? அது வந்துட்டு ஒரு மிகப்பெரிய சிறந்த குணம். அது எல்லாருக்குமே வராது. அது இறைவன் சில பேருக்கு மட்டுமே தருவான். அந்த அப்படி நடக்கின்றவர்கள் இறைவனின் படைப்பில் மிகவும் அற்புதமானவர்கள் என்று கூறி நாளை மீண்டும் மற்றொரு திருக்குறள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.